இன்னைக்கு நீங்க இதை சொல்லிட்டீங்க, அடுத்த கட்டத்துல யாரை முன்னிறுத்த போறீங்க? அவர் சொல்றதெல்லாம் பொய்ன்னா நாளைக்கு அவர் தான் வந்து வழிநடத்த செல்ல உங்களுக்கு பின்னாலே யார் இருக்கிறார்கள்? அன்புமணி அளவுக்கு தகுதி திறமை வாய்ந்தவர்கள் யாராவது ஒரு ஆளை காட்டுங்க. எத்தனை தடி பயல்கள் நீங்க பக்கத்துல வச்சிருக்கீங்க? தகுதி திறமை வாய்ந்த தடி பயல்களை வச்சுக்கிட்டு எங்க ஒரு ஆளை அடையாளம் காட்டுங்க. இவருக்கு அன்புமணிக்கு பதிலாக இவரை தான் நான் விற்க போறேன் அப்படின்னு சொல்லுங்க. சொல்லிட்டு நீங்க செய்யுங்க. அவர் திறமையை நம்ம பார்ப்போம். நான் பாத்துக்கிறேன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா நீங்க நிறைய உழைச்சிட்டீங்க ஐயா. உங்களை மாதிரி உழைச்சது கிடையாது. உங்களை மாதிரி வேகமா உழைச்சது உங்களுடன் நான் இருந்து பார்த்திருக்கிறேன். நீங்க அவ்வளவு அதிகமா உழைச்சிருக்கிறீங்க. இரவு பகல் பாராது உழைச்சிருக்கிறீங்க. கல்யாணம், காட்சி, சாவு, வாழ்வு, சிறைச்சாலை, நீங்க போகாத சிறைச்சாலையே கிடையாது. உழைச்சு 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 ஒழிஞ்சு போயிருக்கிறீங்க.
சார் வணக்கம்.
வணக்கம் ஜெயச்சந்திரன்.
4-5 பேட்டியிலேயா சொல்லிட்டு இருந்தீங்க முடிஞ்சிரும் முடிஞ்சிரும்னு. இன்னைக்கு இப்படி முடிஞ்சிருக்கேன்.
இன்னும் அதை தான் சொல்ல போறேன் நான். இது வியாழக்கிழமை தரிசனம் மாதிரி ஒவ்வொரு வியாழக்கிழமையிலும் ஒரு வெடிகுண்டு வீச்சு இருக்கும் இல்லையா? அன்புமணிக்கு எதிரான வெடிகுண்டு வீச்சு அது இருக்கும். இப்படி கூட சொல்லலாம். அதை கர்ணன் வந்து நிலைகுலைந்து இருக்கக்கூடிய நேரத்தை பல அம்புகள் வந்துட்டு இருக்கும் பார்த்தீங்களா? அப்படியே கண்ணன் வந்து அந்த தேர்கால் சக்கரத்தில் அப்படியே சரிஞ்சு கிடப்பார். அப்படியே அம்பு ஒன்றன் பின் ஒன்றாக அம்பு வந்துக்கிட்டே இருக்கும். அது வேற யார்கிட்ட இருந்து வந்த அம்பு இல்லை, எங்கள் ஐயா கிட்ட இருந்த அம்பு தான். இந்த அன்புமணி என்கிற கர்ணன் வந்து அந்த அம்புகளை எல்லாம் தாங்கி கொண்டு நடைபயணம் சென்று கொண்டிருக்கார்.
அன்புக்கு எதிராகவே அம்பு வந்திருக்கே.
வம்பு வராமல் இருந்தால் சரிதான். ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு இந்த கனிம வளம் குறித்து ஒரு கருத்து, ஒரு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் anbumani ramadoss அவர்கள் பேட்டி அப்படின்ற மாதிரி தான் இதே ஊடகங்கள் எப்படி அவரை நீக்கம் என்று சொன்ன அதே ஊடகங்களே, அதுவும் செயல் தலைவர், செயல் தலைவர் அவர் நான் செயல் தலைவர் இல்லைன்றார். அது ஐயா வந்து செயல் தலைவர் இருந்து நீக்கி இருக்கிறார். பாட்டாளி மக்கள் கட்சி
இல்லை, அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் நீக்கம் தான் சொல்லியிருக்காங்க.
நல்லா எடுத்து சொல்றீங்க. அதுதான் ஊடகங்களுடைய இந்த வம்பு போசுறதுக்கும், அதாவது இங்கே என்ன நடக்குதுன்றது தான் எல்லாருக்கும் ஒரு காட்சி பொருளாச்சு. ஏன்னா இது ஒரு மாற்று அரசியலை கொடுக்கக்கூடிய ஒரு பலமான சக்தியை சீர்குலைக்கக்கூடிய ஒரு நிகழ்வு தொடர்ந்து அதிகார மட்டத்திலே இருந்து ஊடக மட்டம் வரையிலும் இது இருக்குதுன்றதுக்கு இதெல்லாம் ஒரு உதாரணம் தான். வேற ஒன்றும் சொல்ல முடியாது.
வெளியிலேருந்து யார் சார் வரா?
எது
உங்கள் கட்சிக்குள்ளே நீங்களா நீக்கிறீங்க, நீங்களா சேர்த்துக்கிறீங்க.
அதை தான் சொல்ல வரேன். இதில் என்ன இருக்கு? இப்போ தந்தைக்கும் மகனுக்கும் கீழ்ப்படிதல் வேண்டும் என்கிற ஒரு கருத்தை தவிர வேறு என்ன கருத்தை நீங்கள் கண்டறிந்தீர்கள்? கீழ்ப்படிதல் அப்படின்னு ஒரு விவகாரம் இருக்கிறது. தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லைன்னு ஒன்று இருக்குது. 1000 காலத்துக்கு முன்பு எழுதி வைத்த ஆத்திச்சூடியிலிருந்து அரிச்சோடி வரல எல்லாம் இருக்குது. அதில் ஒன்றும் மாற்று கருத்துக்கள் இல்லை. நான் ஆரம்பத்திலிருந்து தொடர்ச்சியாக சொல்கிறேன் ஜெயச்சந்திரன், ஒரு கீழ்ப்படிதல் உள்ள மகன், ஒரு பண்பும் அறிவும் உள்ள ஒரு மகன் அப்படின்னு சொன்னால் அன்புமணி என்கிற மனிதர் தவிர வேறு யாரையும் நினைத்து பார்க்க முடியவில்லை நமக்கு. ஆனால் என்னவோ ஐயாவினுடைய மனதிலே ஒரு உறுத்தல் இருந்து கொண்டிருக்கிறது, மன கஷ்டம் இருந்து கொண்டிருக்கிறது.
ஒரு மனசில் ஒரு உரசல் இருந்து கொண்டிருக்கிறது. அது இப்போ கொஞ்சம் பார்த்து வெடித்து இருக்கிறது. நான் என்னென்னா 2-3 வாரங்களுக்கு முன்பு அது சரியாகி விடும் என்று நான் கருதினேன். 2-3 வாரங்களுக்கு முன் என்ன நிகழ்வுகளை பரபரப்பாக போச்சுன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த பரபரப்புகளை தாண்டி அந்த பரபரப்பு அடங்குவதற்கு முன்பு ஒவ்வொரு பரபரப்பை இன்றைக்கு மருத்துவர் ஐயா அவர்கள் கொடுத்து கொண்டிருக்கிறார்.
இல்லை, அடிக்கடி டாக்டர் ராமதாஸ் வந்து கலைஞரையும் ஸ்டாலினையும் ஒப்பிடுவார். ஆனால் இன்னைக்கு நடந்த விஷயம் வந்து கலைஞர் அழகிரி மாதிரி ஆயிருமோ அப்படின்னு சில பேர் பேசுகிறாங்க. கலைஞர் அழகிரியை திமுக விட்டு நீக்கினார், இன்னை வரையும் அவர் திமுகக்குள்ளே வரவே இல்லையே.
நீங்க அந்த குடும்பத்தோடு இந்த குடும்பத்தை ஒப்பிட்டு பேச முடியாது. அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் அந்த குடும்பத்தில் இருக்கு.
இல்லை, அவரோட ஒப்பீடு இருக்கு இல்லையா, அவர் ஸ்டாலினோட ஒப்பிடுறாரு. ஆனால் இப்போ இன்னைக்கு அவருடைய செயல்பாடுங்கிறது அழகிரிய கலைஞர் கட்சியை விட்டு நீக்கின மாதிரி இன்னைக்கு அன்புமணி அவர் நீக்கியிருக்காரு.
அதை தான் சொல்ல வர்றேன். இதை யாராலும் நீக்க முடியாது. அன்புமணி என்கிறவரை யாராலும் நீக்க முடியாது. ஏற்கனவே பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 2016 இவர்தான் மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி என்று உருவாக்கப்பட்டு முதலமைச்சர் வேட்பாளராக சொல்லப்பட்டு களத்திலே இறக்கப்பட்டார். பாட்டாளி மக்கள் கட்சியை, வன்னியர் சங்கம், இன்னும் பிற தமிழ் சமுதாய பிரச்சனைகளினுடைய அடையாளம் ஆக anbumani ramadoss அறியப்பட்டார். அதன் அடிப்படையில் ஏறக்குறைய எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி அவர்கள் 30 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த அரசியல் களத்திலே, பாட்டாளிகளுக்கு உழைப்பதற்காக பணிக்கப்பட்ட ஒரு அரசியல் களத்திலே ஒரு போர் வீரனை போல செயல்பட்டு கொண்டிருப்பார் என்றுதான் நான் கருதுகிறேன். அல்லும் பகலும் அயராது உழைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அரும்பணியை வந்து anbumani ramadoss அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார் என்றே நான் கருதுகிறேன். யார் எப்படி வேண்டுமானாலும் பார்க்கலாம். ஐயா ஒருவேளை இதைவிட அதிக ஆற்றலோடு அன்புமணி செயல்பட வேண்டும் என்று கருதி இருந்தார் என்று சொன்னால் அது நமக்கு நல்லதுதான். ஏன்னா எல்லாருமே பல முறை ஐயா சொல்லுவார், ஓடும் பஸ்ஸில் தான் நம்ம பிரயாணப்படணும் அப்படின்வார். இப்போ இன்னைக்கு ஓடும் பஸ்ஸுன்னா ஓடும் பஸ்ஸு, நடக்கிற பஸ்ஸு அப்படின்றத வெகு வேகமாக ஓடக்கூடிய பஸ்ஸுன்னு பார்த்தா அது anbumani ramadoss அவர்கள் ஓட்டி கொண்டிருக்கிற பஸ்ஸு தான் அது. அப்போ அதில் தானே தொண்டர்கள் ஏறுவான், அதில் தானே வந்து சமூகம் ஏறும். இல்லை,
இல்லை, பஸ்ஸை வாங்கினது நான் தான், பஸ்ஸுக்கு டிரைவரும் நான் தான், யார் ஏறணும் யார் இறங்கணுங்கிறத, எங்கே பஸ்ஸை நிறுத்தணுங்கிறத நான் தான் முடிவு பண்ணணும்னு டாக்டர் சொல்கிறாரு.
அதுதான். இதெல்லாம் வந்து நம்ம வந்து உரிமையாளர்கள் என்பதில் மாற்றுக்கிறதே இல்லை. மருத்துவர் ஐயா அவர்கள் தான் உரிமையாளர் என்பதில்லை. இது வந்து நம்ம வந்து உரிமையாளர்கள், உருவாக்கியவர்கள் என்று நாம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்று சொன்னால் எல்லாமே வந்து இந்த கொள்கையை உருவாக்கியது, லட்சியங்களை உருவாக்கியது, இதற்காக ஊர் ஊராய் சென்று பாடுபட்டது, உழைத்தது ஆரம்ப காலகட்டத்தில் ஐயா என்பதில் மாற்று கருத்துக்களை அன்று ஐயாவுடன் இருந்து எங்களை போன்றவர்களும் இந்த இயக்கத்தை வளர்த்தெடுத்திருக்கிறோம். அதற்காக நாங்கள் அதில் உரிமை கோரவில்லை, பங்கு கோரவில்லை. ஏன்னு சொன்னால் இது ஒரு போராட்ட களம். இது ஒரு
ஏன் கட்சிங்கிறாரு, நீங்கள் நம்ம கட்சிங்கிறீங்க, அது ஒரு ஏன் கட்சிங்கிறாரு.
என் கட்சி நம்ம கட்சி அப்படின்ட்டு இப்போ நான் கூட சில நேரங்களில் வாய் தவறி என் கட்சி அப்படின்னு வந்துடும். எங்கள் கட்சி, அதாவது நம்ம கட்சி. அப்போ சொல்லுகிற பொழுது என்னை யாரும் கண்டிக்க முடியாது, தண்டிக்க முடியாது.
அது மாதிரி அந்த உரிமை இருக்கு. உழைத்தவருக்கு அந்த உரிமை இருக்கிறது. உழைத்தவர் எங்கள் ஐயா, அவருக்கு அந்த உரிமை நிச்சயமாக இருக்கிறது. அதில் மாற்று கருத்தே கிடையாது. இப்போ இவர்கிட்ட என்ன கொடுத்துருக்கிறாங்க உழைக்கிறதுக்கு தான். இன்னைக்கு என்ன, இப்போ நான் ஒரு போராட்டத்தை அறிவித்தால் போராட்டத்தில் சிறை செல்லுவதற்கு anbumani ramadoss தயாராக இருக்கிறார். அவரை சிறையிலே அடைப்பதற்கு இந்த அதிகார வர்க்கமும் தயாராக இருக்கிறது. அவர் பின்னாலே ஆயிரக்கணக்கிலே சிறை செல்லுவதற்கும் தயாராக இருந்தோம். ஒரு காலகட்டத்தில் நாங்கள்லாம் வந்து மருத்துவர் ஐயா பின்னாடி சிறைக்கு சென்றோம், தேசிய பாதுகாப்பு சட்டத்திலே அடைக்கப்பட்டோம், குண்டர் சட்டத்திலே அடைக்கப்பட்டோம், இப்படிலாம் நாங்கள் இருந்தோம். இதை போன்ற எண்ணற்றவர்களுடைய தியாகங்களாலே வளர்ந்த இயக்கம் பாட்டாளி மக்கள் கட்சி இயக்கம். ஒரே ஒரு நாள் தொடர்சாலை மறியல் நடக்கிறது. தொடர்சாலை மறியலடா தொடர்ந்து நீயும் வருவாயடா என்று சொல்லுகிற பொழுது அதிலே வந்து அர்த்தமுள்ள ஒரு கொள்கை பலம் இருந்தது, லட்சிய பலம் இருந்தது, இடஒதுக்கீடு இருந்தது, சமூக அநீதி இருந்தது. அந்த அநீதியை ஒழிப்பதற்காக படையெடுத்து சென்றார்கள், போராடினார்கள். அதன் அடிப்படையிலே இன்றைக்கு 21 உயிர்களை பலி கொடுக்கிறது. காவல்துறையினுடைய காட்டு மிராண்டி அரக்கத்தனத்தாலே ஒரே நாளிலே 21 உயிர்கள் பலி கொடுக்கப்பட்டு அந்த இரத்த உதிரத்திலே உருவான பாட்டாளி மக்கள் கட்சி அது அனைத்து சமுதாயத்துக்கும் பயன்பெற வேண்டும் என்கிற நல்ல கொள்கையை வகுத்தெடுத்தோம். அதில் ஏகப்பட்ட சமுதாயம், குறிப்பாக வந்து தலித் சமுதாயம் பயன்படந்தது. பொன்னுசாமி போன்றவர்கள் அமைச்சரானார்கள், தலித் ஏழுமலை அமைச்சரானார்கள், பல பேர் சட்டப்பேரவை உறுப்பினர்களாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர்களாகவும் மாற்றப்பட்டார்கள். மீனவர்கள் கூட புதுச்சேரியிலே கிடைத்த அற்புதமான வாய்ப்பு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு. அதை பேராசிரியர் ராமதாஸ் என்பவருக்கு வாரி கொடுத்தோம். அதாவது நாங்கள் உயிர் தியாகமும் இரத்த தியாகமும் செய்து மற்றவர்களை வளர வைக்கக்கூடிய ஒரு இயக்கம், பெருந்தன்மையான இயக்கம் பாட்டாளி மக்கள் கட்சி இயக்கம். அதற்கு கருத்தாக இருந்தவர், உரமாக இருந்தவர் மருத்துவர் ஐயா என்பதிலே மாற்று கருத்து. ஆனால் கடந்த 30 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த இயக்கத்தை வழிநடத்தி செல்லக்கூடிய அறிவு மாற்றல் மிக்க அன்புமணியை விட்டுவிட்டு இந்த இயக்கம் எப்படி பயணப்படும், இந்த பேருந்து எப்படி ஓடும் என்கிற கேள்வியைத்தான் நான் முன்வைக்கிறேன்.
வேணும்னா புது பஸ் வாங்கி நீங்க டிரைவர் ஆயிக்குங்கன்னு சொல்றாரு.
அது நீங்க வந்து பேசுறது இப்படி பேசுறீங்க. ஜெயச்சந்திரன் அனுபவம் உங்களுக்கு இப்போ தொகுப்பாளர் அனுபவம் நல்ல முறையில் வேலை செய்யுதுதான் நான் கருதுறேன். அதாவது சாத்தியக்கூறுகளை மட்டும் அலசி ஆராய வேண்டும். சாத்தியக்கூறுகளை வந்து அதாவது எல்லோரையும் நீ கட்சிக்கு ஆரம்பித்து இதுவரையில் எந்த தலைவரும் உதிர்த்திடாத முத்து இது. அதுவும் குறிப்பாக கொள்கை ரத்தம் எல்லாவற்றையும் சேர்த்து உருவாக்கிய anbumani ramadoss அவரை தனியாக போய் தனி கொடுத்தனம் போயிடுன்ற கதையாக தான் இது இருக்கு. இது குடும்பத்திலே நீங்கள் பேசி செய்து கொள்ள வேண்டிய விஷயம். இது கோடானு கோடி மக்களை உள்ளடக்கிய ஒரு இயக்கம், இது ஒரு சமூகம். இந்த சமூகத்திலே வருகிற பொழுது அந்த குடும்ப சிக்கல் பிரச்சனைகளை இந்த இடத்துல காட்டாதீங்கன்றது தான் என்னை போன்றவர்கள் நாங்கள்லாம் என்ன சும்மா வரந்தோம்? ஆயிரக்கணக்கான மேடைகளில் பேசலையா? உழைக்கலையா? ஜெயிலுக்கு போகலையா? என்னை போன்றவர்கள் ஏராளமானவர்கள் இருக்கலையா? பல பேர் மண்ணில் போய் மறைஞ்சிட்டானுங்களே. எல்லாராலும் உருவாக்கப்பட்ட இயக்கம். அதிலே தலைவன் நிறுவனர் ஐயா என்பதிலே மாற்று கருத்துக்கள் இல்லை. நாங்கள் சொல்லுகிறோம், நீங்கள் அழகாக மார்தட்டி கொள்ளுங்கள் ஐயா, இது உங்களுடைய இயக்கம் என்று நாங்கள் சொல்லுகிறோம். இது உங்களுடைய இயக்கம், நீங்கள் வளர்த்த இயக்கம், நீங்கள் வளர்த்த பிள்ளைகள் நாங்கள் அப்படின்னு நாங்கள் தாராளமாக சொல்ல தயாராக இருக்கிறோம். அதில் ஒன்றும் மாற்று கருத்துக்கள் கிடையாது.
உங்க மேலெல்லாம் ஒன்றும் கோவம் இல்லை போலயே.
யாருக்கு
அன்புமணியோடு இருக்கவங்களெல்லாம் மன்னிச்சு ஏத்துக்கிறேன்னு தான் சொல்றாரு.
அதுதான் சொல்ல வரேனே. அதாவது அவர் வளர்த்த பிள்ளைகள் தான் நான். அவருடைய சொந்த பிள்ளை அன்புமணி ராமதாஸ், நாங்கள் வளர்த்த பிள்ளைகள் தான். நான் சொல்றேன், எந்த ஆயிரம் கோபம் என்ன உச்சபட்ச கோபம் என்னவா இருக்கும் உங்களுக்கு? அது உள்ள உட்கார வச்சு எதையாவது உயிரை கூட பறிச்சிருங்களேன், நீங்க மானத்தை பறிக்காதீர்கள் என்று தான் நான் கேட்கிறேன். அவர் மானத்தை நீங்கள் பறிக்கிற பொழுது சமூக மானம் காற்றில் பறக்கிறதே, இயக்கத்தினுடைய ஒற்றுமை சீர்குலைகிறதே, நம்முடைய பயணம் அதிகார பயணம் இருக்கிறதே, அந்த அதிகாரத்திலே உட்கார்ந்து ஏழை எளிய பாட்டாளி முழுவயிறு காணாதவர்களை நாம் முன்னேற்றுவதற்காக உருவாக்கப்பட்ட இந்த இயக்கத்தினுடைய எதிர்காலம் பாழ்பட்டு விட போகிறதே என்கிற அச்ச உணர்விலே தான் நாங்கள் இன்றைக்கு ஐயாவை கையெடுத்து நாங்கள் கும்பிட்டு கொண்டிருக்கிறோம். இப்படி நான் கும்பிடுன அதே கும்பிட்டு தான் நடைபயணம் செல்லுகிற பொழுது மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கையெடுத்து கும்பிட்டாரு. நாங்கள் ஏதாவது தவறு செய்திருந்தால் மன்னித்து விடுங்கள் ஐயா, இந்த இயக்கத்தை வாழ விடுங்கள், இந்த இயக்கத்தை வளருவதற்கு உங்களுடைய வழிகாட்டு நீங்கள் காட்டிய அந்த கொள்கை தத்துவ லட்சியங்களை கொண்டு செல்வதற்கு நீங்கள் எந்த அளவுக்கு வீரியத்தோடு ஆரம்பத்தில் இந்த இயக்கத்தை கொண்டு சென்றீர்களோ அதை போல அதை விட 100 மடங்கு கொண்டு செல்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று சொல்லி அன்புமணி ராமதாஸ், அன்புமணி ராமதாசுடைய தம்பி படைகள், அதனுடைய வீரம் செறிந்த அந்த படைகள், அது மாதிரி யாராவது இருக்காங்களா சொல்லுங்க. அவர் வந்து 108 மாவட்ட செயலாளர், 100 மாவட்ட செயலாளர் இன்னும் யாருக்கிட்ட இருக்காங்க? நாம் அதை நிரப்பி விட்டேன், ஃபில் இன் the blanks தான் சொல்ல முடியும் அவரால் ஐயாவால். ஃபீல்டில் இருக்கிறவன் யாரு? களத்தில் இருக்கிறவன் யாரு? இவன் தானே இருக்கிறான். இவன் பின்னாடி தானே ஆட்கள் இருக்க முடியும். நான் இதில் வந்து இது இவரிடம் ஆட்கள் இருக்கிறார்கள், இவரிடம் ஆட்கள் இருக்கிறார்கள் என்று நான் சொல்ல விரும்பவில்லை. எங்களை பொறுத்தவரையிலே யார் பக்கம் ஆட்கள் குறைவானாலும் அதை கண்டு வருத்தப்படுகிறவர்களும் நாங்கள் தான். புரியுதா உங்களுக்கு? அந்த வகையிலே இன்றைக்கு அன்புமணியினுடைய உயரம், அன்புமணியுடைய அளவு எல்லாமே ஐயாவுக்கு தெரியும். ஐயா குடும்பத்தில் இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். அந்த குடும்பத்தை பொறுத்தவரையிலே அங்கே அரசியல் செய்வதற்கும் சமூகத்திற்கு போராடுவதற்கும் தகுதியானவர் அன்புமணி ராமதாஸ். ஒவ்வொரு பொங்கல் திருவிழா வரும், அப்பெல்லாம் தைலாவரம் கோலாகலமாக இருக்கும். அந்த பொங்கல் திருவிழாவில் அன்புமணி உள்ள என்ட்ரு ஆனார்னா அப்படியே பாகுபலி உள்ள வர்ற மாதிரி அவரை அணவணைச்சு அந்த குடும்பத்தில் வந்து அந்த அளவுக்கு பெருமிதம் கொள்வார்கள்.
அங்கே ஐயா உட்பட அம்மா உட்பட எல்லாரும் அந்த குடும்பம் அவ்வளோ பெரிய கூட்டு குடும்பம். அந்த குடும்பத்தில் அன்புமணி ராமதாஸ் என்டர்டு உள்ள நுழைகிற பொழுது அதில் அந்த ஒரு ஒரு பரபரப்பு இருக்கும் பாருங்க, அந்த ஒரு பாசம் இருக்கும் பாருங்க, ஒரு அன்பு இருக்கும் பாருங்க. ஏன்னா அது உண்மையிலேயே அரசியல் தெரிந்தது மட்டுமல்லாமல் எல்லோரையும் அரவணைத்து செல்லக்கூடியவர்கள். யார் கண்ணுப்பட்டதோ தெரியல ஜெயச்சந்திரன், யார் கண்ணுப்பட்டதோ தெரியல. இந்த அதிகாரத்தில் உள்ளவங்க மேலே தான் நமக்கு ரொம்ப சந்தேகம் இருக்குது. இன்னைக்கு இருக்கிற அதிகாரத்தில் இருக்கிறாங்களே அவங்க மேலே தான் இந்த பிரித்தாளுகிற சூழ்ச்சியின் அடிப்படையில் ஏதாவது வந்து செய்கிறானுங்களோ அப்படின்ற மாதிரி ஒரு நமக்கு ஒரு பயம் இருக்கிறது, அச்சம் இருக்கிறது. இது வந்து இந்த ஒரு பெருத்த சமுதாயத்தை பாதிக்கும். தமிழகத்திலே மிக பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இந்த சமூகம், தனிப்பெரும் சமூகம், the single largest community என்று சொல்கிறார்களே, அந்த சமூகத்தினுடைய அடையாளம் பாட்டாளி மக்கள் கட்சி. தெரிந்தோ தெரியாமலோ இந்த சமூகம் இதை நம்பித்தான் இருந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய ஒற்றுமை பலத்தை உருவாக்கியவரே இந்த ஒற்றுமையை சீர்குலைத்து விடக்கூடாது. நீ அந்த பக்கம் போ, நீ இந்த பக்கம் போ அப்படின்னா நாலு எருதுகளை போச்சா ஒரு சிங்கம் வந்து அடிச்சு முடிச்சுட்டு போயிடுமே இந்த சமூகத்தை அப்படின்னு. இப்பொழுதுதான் கொஞ்சம் கொஞ்சமாக கல்வியிலும் வேலை வாய்ப்புகளிலும் முன்னேறி வெளியே தெரிய ஆரம்பித்திருக்கிறது. இந்த நேரத்திலே இந்த சமுதாயத்தை நாம் பாழ்பட்டு விடக்கூடாது. அவர்களுக்கு உரிமையை மறுக்கக்கூடிய அளவு, உரிமையை கேட்கக்கூடிய அளவிற்கு இன்னைக்கு எங்களுக்குள்ளவே என்னையும் வச்சுங்க, எல்லாரையும் சேர்த்து சரியா சட்டமன்றத்தில் தகவலோடு நாடாளுமன்றத்தில் தகவலோடு பேசக்கூடியவர்கள் அன்புமணி தான் முதல்ல. இதெல்லாம் இனி தமிழ்நாட்டை எல்லா அரசியல்வாதிகளும் ஒன்றா நிற்க வைங்க, எல்லா அரசியல்வாதி எல்லா கட்சியிலும் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளும் ஒன்றா நிற்க வைங்க, அன்புமணியை உட்கார வைங்க. மொத்த பேரையும் ஒரே தட்டில் வைக்க வச்சா கூட அன்புமணியினுடைய தட்டு தான் இன்னும் தாழ்ந்திருக்கும். அந்த அளவுக்கு அறிவு, திறமை, ஆற்றல், பணிவு, பண்பு, வழிநடத்தல் திறமை எல்லாவற்றிலும் உயர்ந்து நிற்கக்கூடிய அன்புமணி ராமதாஸ். இது கூட தற்காலிகமாக தான் இருக்கும். அது சினத்தின் வெளிப்பாடு என்பதை விட சினத்தின் வெடிப்பு அப்படின்னு தான் நம்ம இந்த நிகழ்வை நாம் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும். இதுவும் கடந்து போகும். இது ஒரு வியாழக்கிழமை வெடியாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும், அவ்வளவுதான்.
அன்புமணி பேசுறது அத்தனையும் பொய்யுங்கிறாரு.
அதைத்தான் அவரால் சொல்ல முடியும். அதை இப்போ இதெல்லாம் சொல்லிட்டு அதே அன்புமணியை முன்னிறுத்த வேண்டிய வேற யாரை முன்னிறுத்துவது? இன்னைக்கு நீங்க இதை சொல்லிட்டீங்க, அடுத்த கட்டத்துல யாரை முன்னிறுத்த போறீங்க? அவர் சொல்றதெல்லாம் பொய்ன்னா நாளைக்கு அவர் தான் வந்து வழிநடத்த செல்ல உங்களுக்கு பின்னாலே யார் இருக்கிறார்கள்? அன்புமணி அளவுக்கு தகுதி திறமை வாய்ந்தவர்கள் யாராவது ஒரு ஆளை காட்டுங்க. எத்தனை தடி பயல்கள் நீங்க பக்கத்துல வச்சிருக்கீங்க? தகுதி திறமை வாய்ந்த தடி பயல்களை வச்சுக்கிட்டு எங்க ஒரு ஆளை அடையாளம் காட்டுங்க. இவருக்கு அன்புமணிக்கு பதிலாக இவரை தான் நான் விற்க போறேன் அப்படின்னு சொல்லுங்க. சொல்லிட்டு நீங்க செய்யுங்க. அவர் திறமையை நம்ம பார்ப்போம். நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா நீங்கள் நிறைய உழைச்சிட்டீங்க ஐயா. உங்களை மாதிரி உழைச்சது கிடையாது. உங்களை மாதிரி வேகமாக உழைச்சது உங்களுடன் நான் இருந்து பார்த்திருக்கிறேன். நீங்கள் அவ்வளோ அதிகமாக உழைச்சிருக்கிறீங்க. இரவு பகல் பாராது உழைச்சிருக்கிறீங்க. கல்யாணம், காட்சி, சாவு, வாழ்வு, சிறைச்சாலை, நீங்கள் போகாத சிறைச்சாலையே கிடையாது. உழைச்சு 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 ஒழிஞ்சு போயிருக்கிறீங்க.
நீங்க கைத்தாங்களா வரக்கூடிய ஆட்டா நீங்க. இப்படி இந்த சூழல் இருக்கும்போது நீங்க உழைச்சிருக்கிறீங்க, கொஞ்சமாவது சிறிதாவது ஓய்வு எடுங்கள் என்று தான் நாம் சொல்வோம். ஓய்வு என்று கூட கிடையாது. நீங்க வாங்க, நீங்க பேசுங்க, நீங்க பேசினாலே போதும், நீங்க பேசினா போதும். எந்த நேரத்தில் நீங்க பேசணுமோ அந்த நேரத்தில் பேசுங்க. இந்த சமூக நீதிக்கு எதிராக வருகிறவர்கள், தமிழக நலன்களுக்கு எதிராக வருகிறவர்கள் உங்க பேச்சை கண்டு ஓடிடுவாங்க. அப்படிப்பட்ட காலகட்டம். நீங்க அதை பத்தி கொஞ்ச காலமா பேசவே இல்லையே. வெறும் அன்புமணி சாடலா தானே இருக்கு. அன்புமணி சாடலை விட்டு விட்டு வெளியே வாங்கன்றேன். நாம இந்த தமிழ்நாட்டை வளப்படுத்துவதற்காக, சமூகத்தை வளப்படுத்துவதற்காக, வழிகாட்டுவதற்காக உங்களை உருவாக்கப்பட்டவர் நீங்க. நீங்க ஒரு பகுத்தறிவாளர், உங்களுக்கு தெரியாதா? எல்லாவற்றையும் பகுத்து பார்க்கக்கூடிய பகுத்தறிவாளர் யார் என்று சொன்னால் மருத்துவர் ஐயா. பகுத்து பார்ப்பதோடு மட்டுமல்ல, ஒரு ஆன்மீகவாதியாக இருக்கக்கூடியவர் anbumani ramadoss. அதில் மாற்று கருத்துக்கள் இல்லை. அவர் தெய்வத்தை வழிபடுகிறார். இவ்வளவு கடுமையா செய்து கொண்டிருக்கிற போது என்ன சோதனை என்று அவர் அந்த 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 இந்த காலத்தை, இந்த கால சூழ்நிலையை பார்த்து அவர் இன்றைக்கு வெந்து போய் கொண்டிருக்கிறார். நிறைய அம்புகள் பாய்ந்து கொண்டிருக்கிறது, வம்புகளும் பாய்ந்து கொண்டிருக்கிறது, விமர்சனங்களும் வந்து கொண்டிருக்கின்றன. சளைக்காமல் அவரும் அரசியல் செய்து கொண்டிருக்கிறார். அவர் கொண்ட இலக்கை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார். 100 நாள் நடைபயணம் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நாளுக்கு நாள் எழுச்சி கூடி கொண்டிருக்கிறது. இன்னைக்கு சொல்றேன் கேட்டுங்க, ரொம்ப எழுச்சி வரப்போகுது. இந்த அறிவிப்புக்கு பின்னாலே, அன்புமணி பின்னாலே அலைகடலான இளைஞர்கள் செல்லத்தான் போகிறார்கள். ஐயாவுடைய இந்த நடவடிக்கைகளை, ஒவ்வொரு நடவடிக்கைகளையும் எல்லாம் உற்று பார்த்து கொண்டிருக்கிறவர்கள் ஐயாவை வணங்கி எல்லோரும் கைகூற்றி கேட்டுக்கொண்டு வரலாம். போதும், இதோடு நிறுத்திக்கங்க ஐயா, போதும் அப்படிதான். இனிமேல் அடுத்த வியாழக்கிழமை வர வேண்டாம் அப்படின்ட்டு தான் நாங்களே சொல்றோம். இனிமேல் வாரத்து நாள் வந்து 6 நாளாக போயிடணும், வியாழக்கிழமை மட்டும் தனியாக எடுத்துருங்க பாட்டாளி மக்கள் கட்சி அப்படிதான் நாங்கள் சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கும்.
இனி சனிக்கிழமையை மையப்படுத்தி தான் தமிழ்நாடு அரசியலே இருக்க போகுதுன்னு சொல்றாங்க.
ஏன்னா அது என்ன சனிக்கிழமை அரசியல்?
சனிக்கிழமை தோறும் தவெக தலைவர் விஜய் களத்துக்கு வராரு.
ஏங்க நீ, அதாவது நான் தான் சொன்னேன், அரசியலில் யார் வேண்டுமானாலும் வரலாம். எனக்கு ஒரு காலகட்டத்தில் எனக்கு இப்போ விஜயெல்லாம் பார்த்தா பரிதாபமாக தான் இருக்குது. ஏன்னா இந்த அரசியல் களம் பார்த்தீங்கன்னா எந்த அளவிற்கு தாக்கு பிடிக்க வேண்டிய ஆட்கள், படைபலம் உள்ள ஆட்கள், சமூக பலம் உள்ள ஒரு ஆட்கள் எவ்வளோ அரசியலில் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற பொழுது, நான் விஜயகாந்தை பார்த்தவன், ஏன் ஸ்டாலினை பார்த்தவன், உதயநிதியை பார்த்தவன் அப்படின்ற மாதிரி, எடப்பாடியை பார்த்தவன்ற மாதிரி விஜயை பார்க்கிற பொழுது இன்றைக்கு அவர்கிற கூட்டம் கூடும், மேடை பேச்சுகள் இருக்கும். அவர் போகிற இடத்தெல்லாம் வந்து ஊர்வலம் பேரணியா எல்லாம் நிறைய பேர் மக்கள் திரளலாம், அவரை பார்ப்பதற்கு வரலாம். ஒருவேளை இந்த தேர்தலிலே அவர் போட்டியிட்டு கணிசமான வாக்குகளை பெறலாம். ஆனால் அரசியல் என்கிற அந்த மாய வலை இருக்கிறதே, அவரை உச்சத்திலே கொண்டு போய்விடும் என்று ஒரு நாளும் கனவு காணாதீர்கள். அது ஒட்டுமொத்தமாக நசுக்கி போட்டுவிடும். இது இந்த தமிழக அரசியல் களம் என்பது வித்தியாசமான அரசியல் களம்.
இவரை பார்த்து எல்லோரும் பயப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்று கருதுகிறீர்களா? நிச்சயமாக அல்ல. இவருடைய வாக்கு பிரிவது என்பது ஒட்டுமொத்தமான எதிர்கட்சிகளுடைய வாக்குகள் பிரிந்தால் அதனாலே பலனடைய போகிறவர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஆட்சியில் இருக்கிறவர்களுக்கு அந்த பலன் கிடைக்க போகிறது. ஆக விஜய் வருகை விரும்புகிறவர்கள் யார், வெறுக்கிறவர்கள் யார் என்று பார்க்கிற பொழுது விஜயினுடைய வருகையை இன்றைக்கு தற்காலிகமாக விரும்புவதே ஸ்டாலின் தான். ஏன்னா வெளியில வந்து அவர்களை இப்படி காட்டிக்கொள்ளலாமே தவிர, விஜய் நீங்க எல்லாரையும் பி டீம் சி டீம்னு சொல்றீங்களே, அந்த வகையில் பார்த்தீங்கன்னா எனக்கு ஸ்டாலினுக்கு திமுகவோட பி டீம் மாதிரி தான் விஜய் தெரியுது. ஏன்னா அவர் எடுத்திருக்கிற அரசியல் நடவடிக்கைகளை பொறுத்தவரையிலே அந்த நடவடிக்கை மூலமாக இன்றைக்கு இரண்டாவது முறையாக மீண்டும் அவர்கள் தொடர்ச்சியாக வருவதற்கான வாய்ப்பை உருவாக்குகிறார்கள் என்ற ஐயப்பாடு தான் இருக்கிறது. ஏன்னா அரசியலை நீண்ட காலமாக நான் பார்த்து கொண்டிருக்கிறேன்.
நீங்கள் விஜயை பார்த்து பரிதாபமாக இருக்குங்கிறீங்க. இப்போ அவர் டூர் போகிறாரு, பின்னாடி இளைஞர்கள் கூட்டம் இருக்குது, pamaka ரெண்டா பிளவுபட்டிருக்கு. யார் பரிதாபத்துக்குரியவர்கள்?
பரிதா எங்களை பொறுத்தவரையில் நீங்கள் இதை பிளவு என்று எடுத்துக்கொள்ள வேண்டாம் என்று சொல்கிறேன். ஒரே வரியிலே ஒரே வார்த்தையிலே மருத்துவர் ஐயா அவர்கள் அத்தனை பொறுப்புகளையும் அத்தனை தகுதி பொறுப்புகளையும் கொண்டு வந்து அன்புமணி மேலே அந்த போர்வையை போர்த்து விட்டு போய்வதற்கு வெகு தொலைவிலே இல்லை. எனக்கு தெரியும், நான் ஐயாவை தெரிந்தவன், இந்த இயக்கத்தை புரிந்தவன், இந்த அரசியல் கட்சியை தெரிந்தவன். நிச்சயமாக நடக்கும் பாருங்க. இது ஐயாவாலே முடியாது, இதை அன்புமணியால் மட்டும்தான் முடியும்.
நடக்குமா?
இந்த இயக்கத்தை வழிநடத்தக்கூடிய தன்மை இன்னும் வேற அவருக்கு சட்ட பாதுகாப்பு இருக்கிறது, சமூக பாதுகாப்பும் இருக்குங்க. இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியில் அன்புமணி ராமதாஸுக்கு எல்லா களத்தோட தான் அவர் வந்து சரியா பண்ணிட்டு இருக்காரு அவரு.
இன்னுமா நம்புறீங்க? ஒரு ஆடிட்டர் முயற்சி பண்ணாரு, ஒரு நீதிபதி முயற்சி பண்ணாரு, பல தலைவர்கள் முயற்சி பண்ணாங்க. எல்லா முயற்சிகளுக்கும் பிறகு கடைசியில் இதான் நடந்திருக்கு. இன்னுமா நம்பிட்டு இருக்கீங்க?
இல்ல இல்ல இல்ல, அது அவர்களை பொறுத்தவரை நான் குறை சொல்ல விரும்பவில்லை. அவர்கள் அதற்கு தகுதியானவர்களா? இதுல எத்தனை முறை அவர்கள் முயற்சி செய்திருக்கிறார்கள். ஐயாவை பற்றி தெரிந்தவன் நான், அன்புமணி ராமதாஸ் அவர்களை பற்றி தெரிந்தவன் நான். எனக்கு தெரியும் இதனுடைய முடிவு என்ன ஆகும் என்று எனக்கு நன்றாகவே தெரியும். காலம் பதில் சொல்லும். காலம் பெரியவன், காலம் பெரியவன், அந்த காலம் பெரியவன். தாக்கு பிடிக்கணுங்க. இந்த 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 எதிர்ப்பு அரசியலை தாக்கு பிடிக்கிற சக்தி அன்புமணி ராமதாசுக்கு இருக்கிறது என்று வருகிற பொழுது நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். மருத்துவர் ஐயாவினுடைய கோபம் உச்சக்கட்ட கோபம், அனல் புனல் புயல் அக்கணமே வீசுகிறது. அத்தனை புயலையும் இன்றைக்கு தாங்கி பிடித்துக் கொண்டு எளிதில் யார் அன்புமணியை தவிர வேறு யாராலும் தாங்கி பிடிக்க முடியாது. அன்புமணி மட்டும்தான் அதற்கு சாத்தியக்கூறு. நீங்க மற்ற அரசியல் தலைவர்களும் ஓடிடுவாங்க. நீங்க ஒரு முறை இதே ஸ்டாலின் அவர்கள் நீ வந்து உன்னை பார்க்கணுமா, நீ யாரு அப்படின்ற ஒரு கேள்வியை வந்து மருத்துவர் ஐயா அவர்கள் கேட்கிற பொழுது ஏதோ ஸ்டாலின் அவர்கள் உளறி கொட்டினார். அதனால் அதுக்கு பிறகு பெரிய விமர்சனங்கள் வைக்கப்பட்டன. ஸ்டாலின் அவர்கள் பின்வாங்கினார். அந்த அளவுக்கு இருக்கும்போது ஆனால் இவ்வளவு கடுமையான விமர்சனங்களையும் நாளொரு மேனியும் பொழுது தொடர்ச்சியா விமர்சனங்களை செய்கிற பொழுது அன்புமணிதாஸ் தாக்கு பிடிக்கிறார். அதற்கு பிறகு அவர்கள் ஒருவேளை இவர் ஏதோ பரீட்சை வச்சிருக்காரோ, மருத்துவரையா அவர்கள் அன்புமணி எவ்வளவு தூரம் தாக்கு பிடிக்கிறார் என்ற பரீட்சை வச்சிருக்கிறாரோ என்றுதான் என்னை போன்றவர்களுக்கு என்ன தோன்றுகிறது. அந்த அக்னி பரீட்சையையும் இன்றைக்கு கடந்து வந்து விட்டார் என்று சொன்னால் அன்புமணி ராமதாஸை மிஞ்சுவதற்கு வேறு ஆட்கள் இல்லை என்றுதான் நான் சொல்வேன்.